கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். மிருகத்தை கேட்டுப்பார் என்கிற தலைப்பிலே நாம் கற்று வருகிறோம். ஏற்கனவே அறிமுக செய்தியை நாம் பார்த்து விட்டோம். இந்த நாளிலே முதல் செய்தியாக இந்த மிருகத்தை கேட்டுப்பார் என்கிற தலைப்பிலே கழுதையை குறித்து நாம் பார்க்கவிருக்கிறோம். கழுதை என்கிற மிருகமானது பழைய ஏற்பாட்டின் காலத்திலே ஒரு மனிதனுக்கு என்ன கற்றுத்தந்தது, இந்த நாட்களிலே வாழக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் இந்த கழுதையானது எதை கற்றுத்தருகிறது என்பதை தெளிவாக சுருக்கமாக பார்க்கவிருக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை நான் வாசிக்கும் போது, பெர்கமு சபைக்கு தேவன் கூறின ஒரு எச்சரிக்கை. ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறை உண்டு. விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கும் ஏதுவான இடரலை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு. இந்த பெர்கமு சபையிலே காணப்பட்ட தவறான ஒரு காரியம் என்னவென்றால், பிலேயாமின் உபதேசம், அவனுடைய கொள்கையை கை கொள்ளுகிற சிலர் அந்த சபையிலே இருந்தார்கள். ஒரு சபை என்றால் பல சிந்தனைகளை, பல எண்ணங்களை, கருத்துக்களை உடையவர்கள் இருப்பார்கள். அப்படித்தான் இந்த பெர்கமு சபையிலும் சிலர் இருந்தார்கள். யார் இந்த பிலேயாம்? இவனுடைய உபதேசம் என்ன? இவனுக்கு கழுதை எவ்வாறு கற்றுத்தந்தது என்பதை தெளிவாக நாம் பார்க்கவிருக்கிறோம். இந்த பிலேயாம் என்று சொன்னால் எபிரேய பதத்திலிருந்து வந்த ஒரு சொல்தான் இந்த பிலேயாம். அதனுடைய அர்த்தம் நிர்மூலம் செய்கிறவன் அல்லது பட்சிப்பவன். அவனுடைய தகப்பனுடைய பெயர் பேயோர். அதுவும் கூட ஏறக்குறைய அதே அர்த்தத்தை உடையதாகத்தான் இருக்கும். சுட்டரித்தல், பட்சித்தல், அழித்தல் போன்ற அர்த்தத்தை உடையதாக காணப்படுகிறது. இந்த பிலேயாம் ஒரு இஸ்ரவேலன் அல்ல. ஆனால் தேவனை தன்னுடைய தேவன், என் தேவன் என்று கூறியிருக்கிறான். எண்ணாகமம் 22ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்கும் போது நாம் அறிந்து கொள்ளலாம். மட்டுமல்ல, இந்த பிலேயாம் ஒரு தீர்க்கதரிசி அல்ல, அவன் குறி சொல்பவன் என்று யோசுவாவின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் கூறுகிறது. யோசுவாவின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 2வது வசனம். இவன் மோவாபியரின் மத்தியிலும் மீதியானியரின் மத்தியிலும் பிரசித்தி பெற்றவனாக காணப்பட்டான். அதாவது குறி சொல்பவன், நடக்கப் போவதை முன்னறிவிப்பவன், விசேஷமாக மற்றவர்களை சபிப்பதிலே பெயர் பெற்றவனாக இருந்தான். மனிதர்கள் என்ன நம்பி வந்தார்கள்? பிலேயாம் வந்து ஒருவனை சபித்தால் அவன் சபிக்கப்பட்டே போவான், அவன் ஒன்றுமில்லாமல் நாசம் அடைவான் என்று மனிதர்கள் விசுவாசித்தார்கள். அப்படிப்பட்டவன் தான் இந்த பிலேயாம். அடுத்ததாக இவன் தேவனிடமிருந்து தரிசனம் பெற்றவன். அடுத்ததாக தேவன் இவனை ஏன் அழைத்தார்? இவன் ஒரு இஸ்ரவேலன் அல்ல, ஒரு தீர்க்கதரிசியும் அல்ல. ஆனால் தேவன் இவனை ஏன் பயன்படுத்த வேண்டும் என்றால், கேள்வி நமக்கு வருமையானால் தேவனை நோக்கி அப்படி நாம் கேட்க முடியாது. அவருடைய சித்தத்தின்படி அவர் செய்வார். ஏற்கனவே ஆதியாகம புஸ்தகத்திலே இரண்டு இடங்களிலே தேவன் இருவருக்கு, யூதர் அல்லாத இருவருக்கு தம்மை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆதியாகமம் 20ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே அபிமெலேக்கிற்கும், ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலே லாபான் என்பவனுக்கும் தேவன் தம்மை வெளிப்படுத்தி தரிசனம் கொடுத்திருக்கிறார். ஆகவே தேவன் எதற்காக இவனை தெரிந்தெடுத்தார் என்று நாம் கேள்வி கேட்க முடியாது. அடுத்ததாக அவனுடைய பண ஆசை அவனை விழச் செய்ததாக 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலும் யூதாவின் நிருபம் 11வது வசனத்திலையும் தெளிவாக வாசிக்க முடியும். இந்த பிலேயாமை தேவன் அழைத்தார். எதற்காக அழைத்தார் என்றால், நீ இஸ்ரவேல் ஜனங்களை நீ ஆசீர்வதிக்க வேண்டும், அவர்களை சபிக்க கூடாது என்று தேவன் அழைக்கிறார். ஆனா பாலாக் என்பவன் என்ன செய்கிறான்? இந்த பிலேயாமை அழைத்து, பிலேயாம், இஸ்ரவேல் ஜனங்களை கண்டு நான் பயப்படுகிறேன், அவருடைய ஜன திரளை பார்த்து நான் பயப்படுகிறேன், நீ வந்து அவர்களை சபித்தால் அவர்கள் சபிக்கப்பட்டு போவார்கள், பலுகி பெருக மாட்டார்கள், உடைய சந்ததி பலத்திருக்காது என்று சொல்லி இந்த பிலேயாமை பாலாக் என்பவன் அழைக்கிறான். ஆனால் தேவன் என்ன செய்கிறார்? தரிசனத்திலே பிலேயாமோடு பேசுகிறார். நீ அங்கு போகக்கூடாது, பாலாக் என்பவன் உன்னை அழைக்கிறான், ஆனால் நீ போகக்கூடாது என்று சொன்னார். இந்த தரிசனத்தை கண்டவுடனே பிலேயாம் என்ன சொன்னான்? பாலாக்கின் ஆட்களை பார்த்து நான் வர முடியாது, நான் வரவே மாட்டேன் என்று கூறிவிட்டான். ஆனா பாலாக் என்பவன் என்ன செய்தான்? விடாப்பிடியாக மறுபடியும் அவனுடைய ஆட்களை அனுப்பி பிலேயாமை அழைத்து வரும்படி கூறுகிறான். பாலாக்கின் ஆட்கள் மறுபடியும் பிலேயாமினிடத்திலே வருகிறார்கள். வந்து, உனக்கு அதிகமான பொன்னும் பொருளும் கொடுப்பதாக பாலாக் கூறுகிறார், ராஜா கூறுகிறார். ஆகவே நீர் வந்து ஒரே ஒரு முறை அந்த இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். உடனடியாக இந்த பிலேயாம் என்ன செய்திருக்க வேண்டும்? ஏற்கனவே நான் சொல்லி இருக்கிறேன், தேவன் என்னை தடுக்கிறார், ஆகவே என்னால் வர முடியாது என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் இவன் என்ன செய்தான்? இரவிலே தங்கியிருங்கள், நான் காலையிலே கூறுகிறேன் என்று. இரவிலே தரிசனம் கண்டு தேவனிடம் பேசி காலையிலே உங்களுக்கு கூறுகிறேன் என்று சொல்லிவிட்டான். அப்பொழுதே அவருடைய இருதயத்திலே ஒரு பண ஆசை பிரவேசித்து விட்டது. தேவன் ஒரு முறை சொல்லியும் அதை திருத்துகிறவர் அல்ல. மனம் மாறுவதற்கு அவர் மனுபுத்திரன் அல்ல, அவர் பொய் சொல்லுகிறவரும் அல்ல. ஒரு முறை சொன்னால் சொன்னதுதான். இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியம். இது பிலேயாமுக்கு நன்றாக தெரியும். அப்படி இருந்தும் மறுபடியுமாக அவன் என்ன செய்தான்? தேவனிடம் போய் கேட்கிறான், நான் போகட்டுமா? அவன் என்ன நினைக்கிறான்? ஒருவேளை தேவன் மனம் மாறுவார், மனம் மாறி எனக்காக ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தால் அந்த பொன்னும் பொருளும் எனக்குத்தான் என்று எண்ணுகிறான். ஆகவே தேவனையே மனம் மாறச் செய்கிற பொய்யராக்குகிற ஒருவனாக இவன் காணப்படுகிறான். எவ்வளவு பெரிய ஒரு தவறு! இந்த தவறுக்கு நேராக இவனை வழி நடத்தின எது? பண ஆசை. வேதத்திலே தெளிவாக நாம் வாசிக்கிறோம். இவன் என்ன செய்தான்? மீதியானியருக்கும் இஸ்ரவேலருக்கும் யுத்தம் வந்தபோது அந்த மீதியானியரோடு சேர்ந்து இஸ்ரவேலர்களால் கொல்லப்பட்டு மரித்து போகிறான். தேவன் மேன்மையான ஒரு பணியை கொடுத்தார். ஆனால் பண ஆசை அவனை விலகச் செய்தது. தேவனுடைய சித்தத்துக்கு எதிராக செயல்படுவதற்கு பண ஆசை தூண்டியது. ஆகவே இந்த 22ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் போது இந்த பிலேயாம் என்ன செய்கிறான்? இஸ்ரவேல் ஜனங்களை சபிப்பதற்கு போகிறான். தேவன் சொல்லிவிட்டார், நீ சரி நீ போ, ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க கூடாது என்று. இவன் கடந்து போகிறான். போகும்போது இவன் பயணம் செய்வது ஒரு கழுதை. கழுதை என்று சொல்லும் போது இந்த நாட்களிலே நம்ம ஊரிலே காணப்படுகிற இந்த பொதி சுமக்கும் சிறிய கழுதை அல்ல, கோவேறு கழுதை. நம்முடைய ஊர்களிலே பழைய நாட்களிலே குதிரை வண்டிகள் இருக்கும். அந்த குதிரை வண்டிகளிலே கட்டப்பட்டிருக்கும். அதுதான் கோவேறு கழுதை. அந்த கழுதை தான். ஆகவே அதிலே இவன் சவாரி செய்து போய் கொண்டிருக்கிறான். ஆனால் தேவன் அதை தடுக்கிறார். கழுதை இதை பார்த்து விட்டது. தேவதூதன் உருவின பட்டயத்தோடு நிற்பதை கழுதை பார்த்து விட்டது. இவன் பயணம் செய்கிற ஒரு தீர்க்கதரிசி, எதிர்காலத்தை கணிப்பவன், தேவனிடத்திலிருந்து ஏற்கனவே தரிசனத்தின் மூலமாக பேசினவன், தேவ சித்தத்துக்கு விரோதமாய் போய் கொண்டிருக்கிறான். 3 முறை இவன் கழுதையை அடிக்கிறான். கழுதை அந்த இடத்துல நின்று விட்டது.
போக மாட்டேன் என்று சொல்லி நிற்கிறது. இவன் 3 முறை கழுதையை அடிக்கிறான். உடனே தேவன் என்ன செய்தார்? அந்த கழுதையின் வாயை திறந்தார். கழுதையின் வாய் திறக்கப்பட்ட போது கழுதை பேசுகிறது, உனக்கு உண்மையாக நான் உழைக்கிறேனே, நான் உன்னுடைய கழுதை அல்லவா? அப்படி இருக்கும்போது எதற்காக என்னை 3 முறை நீ அடிக்கிறாய் என்று கேட்டது. இந்த கழுதை பேசும்போதும் இந்த பிலேயாமுடைய கண்கள் திறக்கப்படவில்லை. ஒரு மிருகம் பேசுகிறது, அப்பொழுதாவது அவன் உணர்வடைய வேண்டும் அல்லவா? ஆனால் தேவன் பிலேயாமின் கண்களை திறந்தார். பிலேயாமின் கண்களை திறந்தவுடனே அங்கே தேவதூதன் உருவின பட்டயத்தோடு நிற்பதை கண்டார். அப்பொழுதுதான் தெரிந்தது, தேவன் தடுக்கிறார், அவருடைய தூதனை அனுப்பி தடுக்கிறார் என்பதை அறிந்து பிலேயாம் அப்படியே திரும்பி சென்று விட்டான். இஸ்ரவேல் ஜனங்களை அவன் சபிக்கவில்லை, ஆசீர்வதித்து சென்றான். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை 19 தலைப்புகளிலே இஸ்ரவேல் ஜனங்களை அவன் புகழ்ந்து பேசினான். தேவன் வர்ணிப்பதை பிலேயாம் 24வது அதிகாரத்திலே, எண்ணாகமம் 24வது அதிகாரத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். அந்த 24வது அதிகாரத்தை வாசித்து பார்ப்போமானால் மோசே தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். ஆகவே இந்த மிருகத்தை கேட்டுப்பார் என்கிற தலைப்பிலே பிலேயாமை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிகமான காரியங்களை அறிந்து கொள்ள விரும்பினால் நான் ஒரு புத்தகத்தை எழுதி ஏறக்குறைய ஒரு ஆண்டுக்கு முன்பதாகவே அந்த புத்தகம் வெளிவந்திருக்கிறது. மிருகத்தை கேட்டுப்பார் என்கிற தலைப்பிலே அந்த நூல் வந்திருக்கிறது. கிறிஸ்தவ நூல் கடைகளிலே அது கிடைக்கும். முக்கியமாக வேர்ட் ஆஃப் கிரைஸ்ட் என்கிற ஸ்தாபனத்தினர் அதை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த கடைகளிலே என்னுடைய அனைத்து நூல்களும் கிடைக்கும். சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்போ பிலேயாமுடைய கண்கள் திறக்கப்பட்டது. அப்பொழுதுதான் அவன் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்தான். இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்தாலும் அவன் மீதியானியர் என்கிற ஒரு ஜனத்தோடு கூட தான் இருந்தான், திருந்தவில்லை. இறுதியாக கொல்லப்பட்டு போனான். இந்த பிலேயாமனுடைய உபதேசம் என்ன? முக்கியமாக 4 காரியங்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். தேவனால் அழைக்கப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கப்படும் அழைக்கப்பட்டு மேன்மையான பணியை பெற்றுக்கொண்டவன் பணத்தினால் விழுந்து போய் ஒரு உபதேசம். என்ன உபதேசம்? விசுவாசிகள் பரிசுத்தத்தை உணராமல் தேவன் பரிசுத்தராய் இருக்கிறது போல நானும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை விட்டுவிட வேண்டும் என்பது இவனுடைய ஒரு உபதேசம். லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலையும் 1 பேதுரு 1:2 தேவன் கூறினார், நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். ஆனால் இவன் என்ன செய்தான்? பாலாக்கிடம் ஒரு ஐடியா, ஒரு கருத்தை கூறி இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வேசித்தனம் பண்ணும்படி செய்து அவர்களை இடற பண்ணினான். அப்ப அவனுடைய உபதேசங்களில் முதன்மையானது எது? தேவன் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தராய் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அவனுடைய ஒரு உபதேசம். அடுத்ததாக உபதேசம், இயேசு கிறிஸ்து கூறினார், நீங்கள் உலகத்துக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று. மத்தேயு 5:13. அப்ப உலகத்தை விட நீங்கள் வித்தியாசமானவர்கள், உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும்படி இயேசு கூறினார். ஆனால் பிலேயாம் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் அப்படி வாழ வேண்டிய அவசியம் இல்லை. பழைய ஏற்பாட்டின் காலத்திலேயே தேவன் கூறினார், உங்களை நான் சகல ஜாதிகளிலிருந்து தெரிந்து கொண்டேன், விசேஷமாக தெரிந்து கொண்டேன் என்று கூறினார். பிரித்தெடுத்ததாக கூறினார். அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் மற்ற ஜனங்களை விட வித்தியாசமானவர்களாக காணப்பட வேண்டும். விசுவாசிகள் அப்படித்தான். ஆனால் பிலேயாமின் உபதேசம் என்ன கூறுகிறது? நாம் அப்படி வாழ வேண்டிய அவசியம் இல்லை, உலகத்தாரை போலவே எல்லாம் அனுபவித்து வாழலாம். இது இரண்டாவது உபதேசம். மூன்றாவது உபதேசம் என்ன கூறுகிறது? சிறிதளவு பாவம் ஒன்று செய்யாது. இன்றைக்கும் கூட நிறைய பேர் அப்படித்தான் நினைக்கிறார்கள். அநேகர் எண்ணிக்கொள்கிறார்கள், சிறிய பாவம் செய்தால் ஒன்றுமில்லை, அதையெல்லாம் தேவன் மன்னித்து விடுவார். பாவத்திலே சிறிய பாவம் என்றோ பெரிய பாவம் என்றோ இல்லை. தேவன் எந்த இடத்திலையும் எடை போட்டு கூறவில்லை, இது மிகப்பெரிய பாவம், இது சிறிய பாவம், சிறிய பாவத்தை விசுவாசிகள் செய்யலாம் என்று கூறவில்லை. அதைத்தான் கலாத்தியர் 5:9 பவுல் கூறினார், சிறிதளவு புளித்த மாவு எல்லாவற்றையும் உப்பப்படும். அப்ப பாவம் என்பது கடுகளவு இருக்குமேயானால், உபதேச பிழை கடுகளவு இருக்குமேயானால் அந்த சபை முழுவதும் பாதிக்கப்படும். ஒரு விசுவாசியின் வாழ்க்கை முழுவதும் சிறிய பாவம் மாற்றிவிடும். இது மூன்றாவது உபதேசம், சிறிதளவு பாவம் செய்யலாம். அடுத்ததாக பண தேவைக்காக சிறிதளவு பொய் சொல்லலாம், மாற்றி பேசலாம், சிறிதளவு பாவம் செய்யலாம். 1 தீமோத்தேயு 6:5 தெளிவா நம்ம வாசிக்கலாம் இல்லையா? ஆகவே பிலேயாமுடைய உபதேசம் என்ன? தேவனுடைய சித்தத்துக்கு எதிரானது. இப்படிப்பட்ட உபதேசத்தை உடையவன் தான் இந்த பிலேயாம். இவன் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க சென்ற போது, அவர்களை எப்படியாவது கெடுத்து விட வேண்டும் என்கிற எண்ணத்திலே சென்ற போது, பண ஆசை நிறைந்தவனாய் பாலாக்கினிடமிருந்து மிக பெரிய அளவிலே பொருளையும் வெள்ளியையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று எண்ணத்திலே போகும்போது தேவன் சொன்னதை இவன் உணரவில்லை. ஆனால் இவன் சவாரி செய்த ஒரு கழுதை, அதுக்கு 6 அறிவு இல்லை, 5 அறிவு தான் இருக்கிறது. அந்த கழுதை கற்றுக் கொடுத்தது, பிலேயாமே நான் போக மாட்டேன், வேண்டுமானால் நீ இறங்கி செல். ஆனால் தேவனுடைய தூதன் உருவின பட்டயத்தோடு நிற்கிறார். நான் செல்லவே மாட்டேன் அந்த இடத்துல நின்றது. பிரியமானவர்களே, ஒரு மிருகத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு கீழ்ப்படிதல் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதா? சாதாரண ஒரு கழுதை, நாம் என்ன சொல்லுகிறோம்? பல நேரங்களிலே போடா கழுதை, சாதாரணமாக தீட்டி விடுகிறோம் இல்லையா? கழுதையை சாதாரணமான ஒன்றாக நாம் எண்ணி விடுகிறோம். ஆனால் கழுதை அநேக காரியங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. எல்லாவற்றையும் விரிவாக நாம் பார்க்க முடியாது. அதிகமாக தெரிந்து கொள்ள விரும்பினால் என்னுடைய நூலிலே விளக்கமாக எழுதியிருக்கிறேன். அதை வாங்கி வாசித்து பயனடையலாம். ஆகவே ஒரு கழுதையானது ஒரு தீர்க்கதரிசிக்கு அவன் கண்கள் திறக்கப்படுவதற்காக கழுதை அந்த இடத்துல நிற்கிறது. நான் போக முடியாது, தேவன் உன் கண்களை திறக்கட்டும் என்று படுத்து கொண்டது இல்லையா? நீ என்னை அடித்தாலும் சரி, என்னை துன்புறுத்தினாலும் சரி, தேவனுடைய கட்டளை மீறி நான் செல்ல மாட்டேன் என்று படுத்து கொண்டது. 3 முறை அடி வாங்கியும் அது படுத்து கொண்டது இல்லையா? இன்றைய நாட்களில் வாழ்கிற தீர்க்கதரிசியாக இருந்தால் அநேகர் என்ன சொல்லுகிறார்கள்? தங்களை தீர்க்கதரிசி என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அநேகர் தங்களை ஊழியர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள், விசுவாசிகள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையை இந்த கழுதையோடு நாம் ஒப்பிட்டு பார்ப்போம். உலக ஆசைக்காக தேவனுடைய கட்டளையை மீறி செல்லுகிறோமா? எத்தனை பேர் தங்களை தீர்க்கதரிசி என்று சொல்லிக்கொண்டு பண ஆசை நிறைந்தவர்களாய் தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமாய் போய் கொண்டிருக்கிறார்கள். யாருக்காவது ஜெபிக்க வேண்டுமானால் அந்த ஜெபத்திற்காக பணம் கேட்பவர்கள், காணிக்கை கேட்பவர்கள் எத்தனை பேர்? இவர்கள் எல்லாம் தீர்க்கதரிசிகள் அல்ல, ஊழியர்கள் அல்ல, தேவனுடைய சித்தத்துக்கு எதிராக செல்லக்கூடியவர்கள். தேவன் நம்மை அழைத்திருக்கும் போது தேவன் ஒரு இடத்திற்கு செல்லக்கூடாது என்று சொல்லும் போது நம்முடைய சுய லாபத்துக்காக நாம் செல்லுகிறவர்களாக காணப்பட்டால், தேவனுக்கு விருப்பமற்ற காரியத்தை செய்கிறவர்களாக இருப்போமானால், நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது தேவனுடைய சித்தத்தை முற்றிலும் எதிர்க்கக்கூடிய, சீர்குலைக்கக்கூடிய, அவமானப்படுத்தக்கூடிய ஒன்றாக காணப்படுமேயானால், கழுதையை பார்த்து நீங்களும் நானும் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மை விட அந்த கழுதையானது சாதாரண ஒரு மிருகமாக இருந்தாலும் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட நீங்களும் நானும் அந்த கழுதையை விட மேன்மையானவர்களாக இருந்தாலும் தேவ சித்தத்துக்கு விரோதமாய் வாழ்ந்தால் உங்களுக்கும் எனக்கும் கற்றுக் கொடுப்பது கழுதை என்கிற ஒரு ஆசிரியர் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே தேவ சித்தம் எப்பொழுதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் அடிபடுகிறதோ, எப்பொழுதெல்லாம் தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமாய் நீங்களும் நானும் போகிறோமோ, அப்பொழுதெல்லாம் கழுதையை நினைத்து பார்த்து அந்த கழுதையிடம் கற்றுக்கொண்டு தேவனுடைய சித்தத்துக்கு பூரணமாய் கீழ்ப்படிவோம். உலக ஆசைகள், பண ஆசை, பொருள் ஆசை ஒருபோதும் உங்களையும் என்னையும் தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமாய் வழிநடக்க செய்யக்கூடாது. அதற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. அப்படி அனுமதி கொடுக்கக்கூடிய இருதயம் நமக்குள் இருக்குமே ஆனால் நாம் கழுதையை பார்த்து கற்றுக்கொள்ளுவோம். தொடர்ந்து சிந்திப்போம். தொடர்ந்து செய்திகளை பார்த்து வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.